அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்றைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு தஸ்பீஹ் தொழுகையின் சிறப்பு. ஏராளமான மக்கள் ரமலான் மாதத்திலே தொழுகக்கூடிய தஸ்பீஹ் தொழுகை அதனுடைய சிறப்புகளை சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கு பிரகாரம் இந்த தலைப்பில் நம்ம பார்க்க இருக்கிறோம். வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய எல்லா இபாதத்துகளையும் கபூலியத்தான இபாதத்துகளாக துவாவெல்லாம் கபூல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தருவானாக. ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் ஸலாம். ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். ஸதகல்லாஹுல் அலீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம அஅ்திக்னா மினன் நார் வஅத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வல்ல கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி நம்முடைய தஸ்பீஹ் தொழுகையுடைய சிறப்பை பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கடைசி பத்திலே சிறப்புக்குரிய ரம்லான் மாதத்திலே ஒரு சிறந்த மாதத்திலே அதிலேயும் சிறப்புக்குரிய கடைசி பத்திலே முதலாவது நாளாகிய பத்தினுடைய முதலாவது நாளிலே நாம் எல்லாம் 21வது நோன்பு வைத்துவிட்டு பகலில் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ரஹ்மத்து மக்ஃபிரத்து என்ன எல்லா நோன்புகளையும் எல்லா தராவியாக்களையும் அல்லாஹ் கபூல் செய்து இறுதியிலே கடைசி பத்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதில் தான் நம்முடைய எல்லா துவாக்களையும் கபூலியத்தான நாளாக ஈத்திகாஃபுடைய நாளாக எல்லா பள்ளிவாசலையும் ஈத்திகாஃப் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று லைலத்துல் கத்ர் ராவை தேடக்கூடிய கடைசி கட்டத்திலே கூலிகளை வழங்கக்கூடிய ரமதானை பக்ரீத் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான ஒரு கடைசி நேரத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய எல்லா ரஹ்மத்தும் பர்க்கத்துகளும் மக்ஃபிரத்துகளும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மளை எல்லாம் ஆக்கி புரிவானாக.
அப்படிப்பட்ட அருமையான அதிக அதிக இபாதத் செய்யக்கூடிய தருணத்திலே, இத்திகாஃபுடைய நேரத்திலே நாமெல்லாம் குர்ஆன் ஷரீஃப் அதிகப்படுத்தி ஓதி முடிக்கக்கூடிய தருணத்திலே, திக்ரு ஃபிக்ரு துவாவெல்லாம் அதிகப்படுத்தக்கூடிய நேரத்தில் இருக்கின்ற பொழுது அதே போன்று தான் தஸ்பீஹ் தொழுகையும் ஒரு தொழுகை நாமெல்லாம் பரவலாக தொழுதுட்டு வருகிறோம். அதில் ஏராளமான சிறப்புகள் இருக்குது என்று நாம் எல்லாம் அறிவோம். சியாபு சித்தாவிலே சொல்லக்கூடிய திருமதி, அபூதாவூத், இப்னு மாஜா, ஹாக்கிம் போன்ற கித்தாபுகள்லாம் ஆதாரபூர்வமான ஹதீஸுகள் அந்த தஸ்பீஹ் தொழுகையுடைய சிறப்பற்றி இமாம் பெருமக்கள் எழுதியுள்ளார்கள். அபூதாவூதிலே 1897வது ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. திருமதியிலே 482 ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு மாஜாவிலே 1387வது ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது மாதிரி ஹாக்கிம் நூலில் இது மாதிரி அதிகமான இமாமுகள் இந்த ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டு இது ஒரு நல்ல ஆதாரபூர்வமான தொழுகை தான். எல்லோரும் தொழுது பாவமன்னிப்பு தேடக்கூடிய 10 சிறப்புகள் அடையக்கூடிய ஒரு வெகுமதி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இடத்திலே பார்த்து, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பரிசு நான் சொல்லித்தரட்டுமா, ஒரு சிறந்த ஒரு வணக்கம் சொல்லித்தரட்டுமா என்றெல்லாம் சொல்லிவிட்டு அந்த ஹதீஸு அறிவிக்கின்ற பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க யா ரசூலுல்லாஹ் அதை அறிவித்து தாருங்களே என்று கேட்டதுக்கு இணங்க பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகில மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தஸ்பீஹ் தொழுகை தொழுகக்கூடிய முறையை சொல்லிக் கொடுக்கின்றார்கள். அதாவது நாலு தக்பீர்களை கொண்ட ஒரு சலாமிலே 4 தக்பீர்களை கொண்ட தொழுகக்கூடிய அந்த தஸ்பீஹ் தொழுகை, அந்த தொழுகையினுடைய சிறப்பு, அவர் எவர் தொழுகின்றார்களோ அவர்களுடைய முன் பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. அவங்களுடைய பழைய பாவங்கள், புதிய பாவங்கள், இரவிலே செய்த பாவங்கள், பகலிலே செய்த பாவங்கள், கூட்டத்திலே செய்த பாவங்கள், தனிமையிலே செய்த பாவங்கள், அறிந்து செய்த பாவங்கள், அறியாமல் செய்த பாவங்கள், வெளிரங்கமான செய்த பாவங்கள், உள்ளரங்கமான செய்த பாவங்கள், இப்படி 10 விதமான சிறப்புகள் கொண்ட வெகுமதிகள் கொண்ட தொழுகை தான் தஸ்பீஹ் வணக்கம், தஸ்பீஹ் தொழுகை. இந்த தொழுகை நீங்கள் தினசரியாக தொழுகுங்க. அப்படி தொழுக முடியலையா வாரத்துக்கு ஒரு முறை ஜும்மாவுடைய நாளில் 12 மணிக்கு வந்து அந்த ஜும்மா அரை மணி நேரத்துக்குள்ளே தஸ்பீஹ் தொழுகுவாங்க முன்னோர்கள். நாமெல்லாம் தொழுகக்கூடிய முறையை பார்த்துருக்குறோம். அப்படி வாரத்தில் தொழுவுங்க. இனி அப்படி தொழுக முடியலையா மாதத்தில் ஒரு தடவை தொழுவுங்க. மாதத்திலையும் தொழுக முடியவில்லையா வருடத்தில் இந்த மாதிரி 27வது ரம்ஜான் மாதத்திலே போன்ற 27வது பராத்திராவெல்லாம் தொழுவோம். அந்த மாதிரி நேரங்களில் தொழுவுங்க.
தொழுதா அவ்வளவு சிறப்புகள், எல்லா பாவம் 10 விதமான பாவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கிறான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களை பார்த்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுப செய்தி சொல்கின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த தொழுகையினுடைய முறையாவது தஸ்பீ தொழுகை, அல்லாஹ்வுக்காக வேண்டிய தொழுகை 300 தஸ்பீ, மூன்றாம் கலிமா சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக வ தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக வ லா இலாஹ கைருக, மூன்றாம் கலிமா லா சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்று சொல்லக்கூடிய அந்த மூணாவது கலிமாவை நம்ம ஒவ்வொரு ரக்காத்திலேயும் 75 தடவை ஓதணும். முதலாவது அந்த ரக்காத்திலே நிலையிலே 25 தடவை வரும். சனாவுக்கு பின்னாடி தக்பீர் கட்டி நம்ம தஸ்பீ தொழுகை சொல்லி நியத்து செஞ்சு தக்பீர் கட்டி நம்ம 15 தடவை சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக வ தபாரக ஸ்முக சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் கலிமாவை நம்ம 15 தடவை சொல்ல வேண்டும். அதற்கு அப்புறம் பாத்தியா சூரா ஓதி அப்புறம் துணை சூரா ஓதுவது. அந்த துணை சூரா நம்ம பின்னாடி பார்ப்போம் என்னென்ன சூரா ஓதுவது என்று. ஒரு துணை சூரா ஓதுனதுக்கப்புறம் ஒரு 10 தடவை சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்ற மூணாம் கலிமாவை 10 தடவை, அப்போ 25 தடவை நிலையிலே ஓதுகிறோம். அப்புறம் ருக்குவில் 10 தடவை, சமி அல்லாஹ் லிமன் ஹமீதா எழுந்து ஒரு 10 தடவை, எல்லாம் தஸ்பீக்கு பின்னாடி, தஸ்பீக்கு முன்னாடி தஸ்பீக்கு பின்னாடி ஓதிக்கலாம். அப்புறம் நம்ம சுஜூதில் ஒரு 10 தடவை, அப்புறம் நடு இருப்பில் ஒரு 10 தடவை, அப்புறம் மறுபடியும் ஒரு ரெண்டாவது சுஜூதில் ஒரு 10 தடவை, இப்படி 75 தடவை வருகிறது. கணக்கிட்டு பாருங்கள், 75 தடவை ஒரு ரக்காத்தில் வருகிறது. இப்படி 4 ரக்காத்தில் 300 தஸ்பீகள் கொண்ட தஸ்பீஹ் தொழுகை. அந்த தஸ்பீ அதிலேயே பேர் வருது, அதனால அந்த பேர் தொழுகைக்கு தஸ்பீ என்று வைத்து விட்டார்கள். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் கலிமா அழகான தஸ்பீகை 300 தஸ்பீ கொண்ட ஓதக்கூடிய அந்த தொழுகை. அதில் ரக்காத்திலே சூறாக்களை ஓதக்கூடிய அந்த சூறாக்களை இமாம் பெருமக்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அதாவது முதலாவது ரக்காத்திலே அல்ஹாக்கு முத்தகாசுரு ஹத்தா ஜூத்துல் மக்கா என்ற சூறாவை ஓத சொல்கின்றார்கள். இரண்டாவது ரக்காத்திலே அர ஐ தல்லதி யுகத்திபு பித்தி என்ற சூறா ஓத சொல்கின்றார்கள். அடுத்து மூணாவது ரக்காத்திலே குல் அய்யுஹல் காஃபிரூனா என்ற சூரா ஓதுங்க அப்படின்னு சொல்கின்றார்கள். கடைசிய குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா ஓதி இது 4 ரக்காத்தை முடிச்சு கொள்ளுங்க. அந்த தொழுகை மூலமாக, தஸ்பீஹ் தொழுகை மூலமாக 10 விதமான அந்தஸ்துகள், 10 விதமான சிறப்புகள் இருக்கிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அந்த தொழுகையை நாமெல்லாம் முன்னோர்கள் அழகான முறையிலே தொழுது ஏராளமான சிறப்புகளை நாம் அடைந்திருக்கிறோம். எனவே இந்த ரமலானில் கடைசி ரமலானில் தொழுகக்கூடிய தினசரியாக தொழுகக்கூடிய அந்த தஹஜ்ஜத் தொழுது விட்டு தஸ்பீஹ் தொழுது விட்டு அல்லாஹ் துவா செய்தோன்னு சொன்னால் நிச்சயமாக நம்முடைய எல்லா துவாவும் அல்லாஹ் கபூல் செய்து தரக்கூடியவனாக இருக்கிறான். குறிப்பாக இந்த கடைசி பத்தில் ஈத்திகாஃப் இருக்கக்கூடியவங்க, லைலத்துல் கத்ர் ராவை தேடக்கூடியவங்க, இதெல்லாம் தஸ்பீஹாத் தொழுகை அதிகமான முறையை தொழுது அல்லாஹ் இடத்தில் துவா செய்வோம். நம்முடைய ஏராளமான தேவைகள், ஏராளமான துவாக்கள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை அழகான தஸ்பீஹ் தொழுகையை அறிந்து நாம் எல்லாம் அதை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போன்று நாளிலேயே ஒரு நாள் தொழுக முடிஞ்ச தொழுவது, அல்லது வாரத்தில் தொழுவது, அல்லது மாதத்தில் தொழுவது, அல்லது வருடத்தில் தொழுவது, இந்த சிறப்புகள்லாம் அடையக்கூடிய தௌஃபீக்கை வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அருமையான சங்கையான ரமலான் மாதத்தை பர்க்கத்து கொண்டு கடைசி பத்தினுடைய சிறப்பான இந்த சிறப்புக்குரிய அந்த கடைசி பத்தினுடைய பர்க்கத்து கொண்டு அல்லாஹுவே எங்கள் எல்லோருக்கும் லைலத்துல் கத்ர் ராவை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. எல்லா பள்ளிகளையும் ஈத்திகாஃப் இருந்து கொண்டிருக்கிறோம் ரஹ்மானே, எல்லோருடைய ஈத்திகாஃபும் யா அல்லாஹ் கபூல் செய்யக்கூடிய சாலிஹான ஈத்திகாஃபாக அல்லாஹ் கபூலாக்கி தர வேண்டும். மேலும் நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி எல்லா நோய் நொடிகளையும் அப்புறப்படுத்தி ஆரோக்கியமான வாழ்க்கையை தந்து யா அல்லாஹ் அன்று பிறந்த பாலகரை போல் நாம் எல்லாம் நோன்பு மாதத்துக்கு பிறகு விடைபெற்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா காலமெல்லாம் ஆரோக்கியத்துடனும் பரக்கத்தான வாழ்க்கை தந்து ஹஜ்ஜு உம்ரா எல்லாம் செய்யக்கூடியவர்களாக, நல்ல ஈமான்தாரிகளாக, தக்வாதாரிகளாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக. அதே போல் நம்ம குழந்தைகள்லாம் பரீட்சைகளை எழுதுவதற்காக தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அவங்க அதிகமாக முயற்சி செய்து படித்து நல்ல யாபக சக்தியை கொடுத்து நல்ல அறிவான திறனாக, நல்ல திறமையுள்ள பிள்ளைகளாக, நல்ல பட்டதாரிகளாக, வேலை வாங்கக்கூடிய பிள்ளைகளாக, சாலிகான பிள்ளைகளாக, பெற்றோர்களை நல்ல பார்க்கக்கூடிய, நல்ல பணிவிடை செய்யக்கூடிய, அனுசரணை செய்யக்கூடிய, எல்லோருடைய நல்ல முகப்பத்தான முறையே உள்ள குழந்தைகளாக நம்முடைய குழந்தைகள் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. இன்னும் ஏராளமான மக்கள் திருமணம் வயது எட்டி மேரேஜ் பண்ண முடியாத ஆண்கள் பெண்களுக்கெல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவங்களுக்கு தேவையான ஜோடிகளை வழங்கி நல்ல முறையிலே திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் முடிப்பதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நம்ம பெற்றோர்களுக்கெல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ரமலானை போட்டால் ஆரோக்கியமான வாழ்க்கை கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய சிறப்பான வாழ்க்கை, கண்ணியமான வாழ்க்கை, நீளமான ஆரோக்கியமான வாழ்க்கை தந்து அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.